வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீதமான சப்பாத்தியை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் சட்டுன்னு ஒரு ஸ்நாக் ரெசிபி, அதுவும் ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். 5 சப்பாத்தி மீதம் இருக்குது. அதை விருப்பமான சைஸில் சிசரை வச்சு கட் பண்ணிக்கலாம். கத்தியை யூஸ் பண்ணி கட் பண்ணுறதை விட கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு சட்டுன்னு மொறு மொறுன்னு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே கம்மி. 3 பொருள் இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இதையே கடையில் வாங்குனீங்கன்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பசங்க கிட்ட கொடுத்தா கூட ரொம்ப அழகாக கட் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏற்கனவே வெந்த மாவுங்கிறதுனால அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும். ஆரம்பத்தில் பபுள்ஸ் நிறைய இருக்கும். பபுள்ஸ் ஓரளவுக்கு அடங்கினதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா போதும். இதே ரெசிப்பியை நீங்கள் கோதுமை மாவை பயன்படுத்தியோ இல்லை மைதா மாவை யூஸ் பண்ணியோ செய்யும்போது கூட இவ்வளோ கிறிஸ்பியாக வராது. ஆனால் இந்த மாதிரி சப்பாத்தியை கட் பண்ணி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ பபுள்ஸ் நல்லாவே குறைஞ்சிருச்சு. சப்பாத்தியோட கலரும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பிஸ்கட்டை எடுத்து எண்ணெயை வடிக்கும் போதே மொறுமொறுப்பு தன்மையை நீங்கள் உணர முடியும். நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியையுமே போட்டு எடுத்துடலாம். பொரிச்ச சப்பாத்தி எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சர்க்கரையோட அளவை கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா சப்பாத்தியோட சைஸை பொறுத்து சர்க்கரையோட அளவும் மாறும். அதனால் நீங்கள் எவ்வளோ சப்பாத்தி வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை சேர்த்துக்கங்க. சர்க்கரை நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா பாகு பதம் வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு பாகு ரெடி பண்ணிக்கலாம். கம்பி பதம் வந்த உடனேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சுக்கலாம். அப்போ தான் சர்க்கரை ரொம்ப சீக்கிரமே கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். இப்போ பொரிச்ச சப்பாத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சர்க்கரை பாகோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ரெசிபி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறுனதும் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.